ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை உருண்டை. இதுக்கு பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பில் ஏதோ ஒரு நம்ம டம்ளரில் எந்த அளவில் எடுத்தாலும் சரி, ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை நல்லா பவுட்ரு பண்ணி ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுலேருந்து ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு எடுத்துட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே கப்பில் அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சீனி நீங்கள் வெல்லம் வேணால் நாட்டு சர்க்கரை வேணால் சேர்த்துக்கலாம். நான் வந்து சீனி சேர்த்துருக்கேன். மிக்சி ஜாரில் வந்து பொடி பண்ணிட்டேன். அரை கப்பு, ஒரு கப்பு பொட்டுக்கடலை மாவுக்கு அரை கப் அளவுக்கு சீனி சேர்த்துருக்குறேன். அடுத்தது ஏலக்காய் வாசம் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக ஏலக்காய் பொடி தூவிக்கலாம். அடுத்தது நெய். இதுக்கு வந்து கால் கப் அளவுக்கு நெய். இங்கே பாருங்கள், நான் கால் கப் அளவுக்கு கொஞ்சம் சூடாக இருக்குது எடுத்து வச்சுருக்கிறேன். இதை போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும் பாருங்கள். ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவுக்கு அரை கப் அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் கால் கப் அளவுக்கு நெய். சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் வந்து என் பிள்ளைங்களுக்குலாம் அது ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான். இப்போ நெய் சூடாக இருந்ததுனால நான் வந்து ஒரு கரண்டி வச்சு கிண்டினேன். இனி கையை வச்சு நல்லா பிசைஞ்சிட்டு உருட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா உருட்டுறக்கு வருது. அமுத்தி அமுத்தி நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நமக்கு எந்த ஷேப்புக்கு வேணுமோ, அந்த எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம வந்து நல்லா டைட்டாக அமுத்தி அமுத்தி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லா மாவையும் உருட்டி எடுத்தாச்சு. நம்ம போட்ட ஒரு கப்பு மாவுக்கு வந்துட்டு 10 உருண்டை. இன்னொரு உருண்டை சின்ன உருண்டை ஒன்று வந்துச்சு. இது இப்போ இருக்கிறது இங்கே 10 உருண்டை இருக்குது. இதே நெய் உருண்டையை வந்து நம்ம பாசிப்பருப்பு மாவுலையும் பண்ணலாம். ஆனால் அதை விட இதுதான் ரொம்ப டேஸ்ட்டு. இல்லை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கூட பண்ணலாம். நாங்கள் வந்து எப்போவுமே இந்த பொட்டுக்கடலையில் தான் பண்ணுறது எப்போவுமே பழக்கம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சட்டுன்னு ஒரு 5 நிமிஷத்தில் வீட்டில் யாராவது வந்துட்டாங்க, பிள்ளைங்களுக்காக ஸ்வீட் கொடுக்கணும் அப்படின்னா ரொம்ப சத்தானது, சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லது. செஞ்சு பாருங்கள்.